அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வளர்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரை நம்ம எப்படி வழிபட வேணும், காலபைரவருக்கு வளர்பிறை அஷ்டமி நாளில் நம்ம என்ன தீபம் ஏற்றி வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, தோஷங்கள் நீங்கள் என்ன பரிகாரம் செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிடர்கிட்ட இருந்து ஆலோசனை வேணும்னா, ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க, உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. 2025ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி திதி வருதுங்க. அந்த நாளில் நீங்கள் காலபைரவ வழிபட்டீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அஷ்டமி நாளில் பைரவருக்கு 5 எண்ணெய்களால் விளக்கேற்றி வழிபடலாங்க. இப்படி செய்வதன் மூலமாக கூடுதல் பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் இந்த நாளில் பைரவரை வழிபட்டிங்கன்னா தோஷங்கள் அனைத்துமே விலகி நன்மைகள் நடக்குன்னு சொல்லலாங்க. ராகு காலத்தில் தான் பைரவரை வழிபட வேணுங்கிற கட்டாயமெல்லாம் இல்லைங்க. அஷ்டமி நாளில் உங்களுக்கு வசதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட கால பைரவரை வழிபடலாங்க. யார் ஒருவர் தொடர்ந்து தினமும் கால பைரவரை மனதார நினைத்து வழிபாடு செஞ்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு மனதில் பயம் என்பதே இருக்காதுங்க. எப்படியாவது தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்கிற துணிச்சல் ஏற்பட்டுங்க. அதற்கான அனுகிரகத்தை நிச்சயமாக கால பைரவர் நமக்கு கொடுப்பாருங்க. பைரவ வழிபாடு செய்வதற்கு அஷ்டமி திதி மிகவும் உகந்த திதியாக சொல்லலாங்க. அதுலேயும் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செஞ்சோம்னா வாழ்க்கையில் செல்வமெல்லாம் உயருங்க. அதே போல் வாழ்க்கையில் மென்மேலும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. 2025ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி அஷ்டமி திதி வருதுங்க. இந்த நாளில் பைரவரை முறைப்படி வழிபாடு செய்யலாங்க. எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சோம்னா மன பயமானது நீங்கிரும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாளைய தினம் அதிகாலையிலேயே எழுந்திருக்க வேணுங்க. அதுக்கு பிறகு சுத்தபத்தமாக குளித்து விட்டு உங்களுடைய பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து பைரவரை மனதார நினைத்து ஓம் பம் பைரவாய நமக, ஓம் கிரீம் மகா பைரவாய நமக, ஓம் ஸ்வர்ண அகர்சன பைரவாய நமக என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. பைரவா, என்னுடைய வாழ்க்கையில காவல் தெய்வமாக நீயே நிற்க வேண்டும் என்று பைரவரிடம் அஷ்டமி திதியில வழி முறையிடுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய வேலைகளை தொடங்கிவிடுங்க. பைரவர் வழிபாடு என்றாலே மாலை நேரம் செய்வது தானே சிறப்பானதாக சொல்லலாங்க. நாளை மாலை 6 மணிக்கு மேல் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போக வேணுங்க. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பைரவர் சன்னதியில் 2 மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு உங்களுடைய வேண்டுதலை பைரவர் முன்னாடி சொல்லுங்க. அதே போல் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் சொர்ணஹர்சன பைரவர் இருந்தாங்கன்னா நாளைய தினம் சொர்ணஹர்சன பைரவருக்கு விளக்கு போட்டு வேண்டுதல் வைப்பது மிகவும் ரொம்பவே நல்லதுங்க.
நாளைய தினம் பைரவருக்கு சிவப்பு நிற பூக்களை வாங்கி கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் பைரவர் என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது நாய் தாங்க. வீதியில் சுற்றி திரிகிற நாய்களுக்கு உங்களால் முடிந்த உணவுப் பொருட்களை வாங்கி கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் சாப்பாடு கூட அன்னதானமாக கொடுக்கலாங்க. அஷ்டம திதியில் மட்டும் நான் கால பைரவருடைய வாகனமான நாய்க்கு சாப்பாடு வைக்கக்கூடாதுங்க. மற்ற நாட்களிலும் கூட நாய்களுக்கு சாப்பாடு வைக்கலாங்க. இப்படி செய்வதன் மூலமாக காலபைரவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. எதிரிகளோட தொல்லை நீங்குவதற்கும் மனபயம் கண் திருஷ்டி போவதற்கும் மேலே சொன்னால் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. இந்த மந்திரம் ஒரு வரமாகுங்க. இந்த மந்திரத்தை 27 முறை சொல்ல முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, 8 முறையாவது நாளைய தினத்தை இந்த மந்திரத்தை சொல்லி கால பைரவரை வழிபடுங்க. பூஜை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, எதுவாக இருந்தாலும் சரிங்க, சுத்தபத்தமாக குளித்துவிட்டு உடல் சுத்தத்தோடும் மன சுத்தத்தோடும் பைரவரை மனதால நினைத்து இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுங்க, உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. சிவபெருமானின் ருத்ர வடிவமான கால பைரவர் பார்த்தீங்கன்னா பைரவர், ஆதி பைரவர், சொர்ண பைரவர், உக்கிர பைரவர், சொர்ண ஆகர்ஷண பைரவர் போன்ற பல வடிவங்களை பல பெயர்களை பல கோவில்களை பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வராங்க. நாய் பார்த்திங்கன்னா பைரவருடைய வாகனம் என்பதால் நாயை பைரவரின் அம்சமாக கருதி வழிபடும் வழக்கமும் பல தலங்களில் இருந்து வருதுங்க. அதே போல் பைரவர் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய குரு ஆவாருங்க. 12 ராசிக்காரர்கள், 8 திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், காலம் ஆகியவற்றுக்கு கட்டுப்படுத்துவராகவும் கால பைரவர் சொல்லப்படுறாருங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 64 பைரவர் ரூபங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பைரவரை எப்படி வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுடைய 64 வடிவங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தாங்க பைரவர் ஆவார். பைரவர் பார்த்திங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய 5 தொழில்களையும் செஞ்சுட்டு வராங்க. எனவே தாங்க இவருக்கு இந்த 5 தீபங்கள் வைத்து விளக்கேற்றி வழிபடும் பொழுது காலத்தால் தீர்க்க முடியாத எவ்வளோ பெரிய பிரச்சனையாக தான் இருந்தாலும் சரிங்க, அது உடனே தீர்ந்து விடணும்னு சொல்லலாங்க. அதே போல் சிவன் கோவிலுக்கு போய் முதல் வழிபாடு விநாயகருக்கு என்றால் இறுதி வழிபாடு பைரவருக்கு தாங்க நடக்குது. காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர் என்று பொருளாகுமாங்க. அடியவர்களின் பயத்தை நீக்குபவர் என்று பொருளாகுமாங்க. பைரவரை வழிபடுவதற்கு ஒவ்வொரு மாசத்துலையுமே வரக்கூடிய தேய்பிறை மற்றும் வளர்பிறை அஷ்டம திதி மிக உகந்த நாட்களாக சொல்லலாங்க. பைரவரை வழிபடுவதற்கு இந்த நாளில் தான் வழிபட வேணும், அந்த நாளில் தான் வழிபட வேணுங்கிற கணக்கெல்லாம் இல்லைங்க. ஞாயிறு முதல் சனி வரையிலான வாரத்தில் அனைத்து நாட்களுமே பைரவரை வழிபடுவதற்கு உகந்த நாட்களாகுங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா தேய்பிறை மற்றும் வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய அஷ்டமி திதியில் பைரவரை வணங்குவதற்கு மிகவும் விசேஷமான நாட்களாக சொல்லலாங்க. பைரவருக்கு விசேஷ பூஜைகள் எதுவும் செய்யாமல் மனதார அழைத்தாலே பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து நமக்கு உதவி செய்வாருன்னு சொல்லலாங்க. பைரவருக்கு நவகிரக தோஷங்கள் நீங்கள் பைரவருக்கு செவ்வரளி பூக்களால் 9 வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா நவக்கிரக தோஷமானது விலகிவிடுங்க. அதே போல் வறுமை நிலை நீங்கள் தேய்பிறை அஷ்டமி நாளில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களாக அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து 11 பைரவ தீபங்கள் ஏற்றி வழிபட்டிங்கன்னா வறுமை நிலையானது போய்விடுன்னு சொல்லலாங்க. அதே போல் இழந்த செல்வத்தை திரும்ப பெறுவதற்கு 11 அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்றி வழிபட வேணுங்க. பைரவ தீபம் என்பது மிளகை சிறு மூட்டை கட்டி நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றுவது தாங்க பைரவ தீபம்னு சொல்லப்படுதுங்க. சனி தோஷம் நீங்குவதற்கு பைரவருக்கு 9 சனிக்கிழமை நாளில் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு 4 பைரவ தீபங்கள் ஏற்றி வழிபட்டீங்கன்னா சனி தோஷத்திலிருந்து விடுபட முடியும்னு சொல்லலாங்க. திருமண தடை இருக்குதா? திருமண தடை நீங்கள் வேணும்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகு காலத்தில் திருநீர் அபிஷேகம் செய்து மிளகு வடமாலை சாற்றி பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டீங்கன்னா திருமண தடையானது விலகி விடுங்க. அதே போல் வீட்டில் செல்வம் செழிக்க தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு சொர்ண புஷ்பம் இல்லைன்னா 108 காசுகளால் அர்ச்சனை செய்ய வேணுங்க. அந்த காசுகளை வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பெட்டியில் இல்லைன்னா பீரோவில் வைத்தீங்கன்னா செல்வ செழிப்பு ஏற்படுங்க. அதே போல் காலபைரவருக்கு பஞ்ச பூதங்களையும் அடக்கி ஆள்வதால் இவருக்கு கோவிலில் பஞ்ச தீப எண்ணெய் ஊற்றி பஞ்ச விளக்குகளை போட்டு வழிபாடு செய்யலாங்க. அதாவது 5 அகல் விளக்குகளை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒவ்வொரு விளக்குலுமே ஒவ்வொரு வகையான எண்ணெய் ஊற்றி தனித்தனியே தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. பஞ்ச தீப எண்ணெய் என்பது என்னன்னு பார்த்தோம்னா நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய் ஆகிய ஐந்துமே கலந்த எண்ணெய் தாங்க பஞ்சதீப எண்ணெய்னு சொல்கிறோம். ஒவ்வொரு விளக்குலுமே ஒவ்வொரு விதமான எண்ணெய்களை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி பைரவருடைய மந்திரத்தை 27 முறை உச்சரிச்சிங்கன்னா எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. அஷ்டமி நாளில் பைரவாஷ்டகம் வாசிப்பது உள்ளத்திலும் எண்ணத்திலும் நல்ல ஒரு விஷயங்களை விதைக்கணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்மறையான எண்ணங்களை பெருக்க செய்யுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லாங்க. எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று சுபிட்சம் அடைய முடியும்னு சொல்லலாங்க. இப்படி நம்ம பைரவரை வழிபடுவதன் மூலமாக வறுமை நிலையானது மாறிவிடுங்க. அதே போல் பகைவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. தன லாபம் உண்டாகுங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் இல்லைன்னா வடை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. அனுமனுக்கு வடமாலை சாற்றுவது போல பைரவருக்கு வடமாலை சாற்றி வழிபடுவது கூடுதலான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நினைத்த காரியங்கள் நிறைவேறணும் சொல்லலாங்க. பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்குங்க. சகல ஐஸ்வர்யம் கிடைக்குங்க. சனி பகவானுடைய குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்குவதன் மூலமாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து நம்ம விடுபட முடியுங்க. பைரவரை அஷ்டமி நாளில் வழிபடுவதன் மூலமாக துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடுங்க. பயம், கடன் பிரச்சனைகள் நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. அதே போல் எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் விலகிவிடுங்க. நவகிரக தோஷங்கள் விலகணும்னு சொல்லலாங்க.
நம்முடைய மனதிற்கு பைரவரை வழிபடுவதன் மூலமாக அமைதி கிடைக்குங்க. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. பைரவரை அஷ்டமி நாளில் வழிபடுவதன் மூலமாக மன அமைதியும் வாழ்க்கையில் செழிப்பும் ஏற்படுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. பைரவரை அஷ்டமி நாளில் வழிபட்டிருந்தீங்கன்னா எந்த அஷ்டமியில் தேய்பிறை இல்லைன்னா வளர்பிறை அஷ்டமியில் வழிபட்டீங்களா என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.